விவசாயத்துல அதிக பணத்தை செலவு பண்ணி கஷ்டப்பட்டு உழைச்சும் நஷ்டப்படுறீங்களா? குறைஞ்ச செலவுல ஸ்மார்ட்டா அதிக லாபம் எடுக்க ஆசையா? அப்போ உங்களுக்கு தான் JAI AGRI SCIENTIST சேவை. உங்க பயிர்ல எந்த பிரச்சனைனாலும் என்ன கேளுங்க. தப்பான ஆலோசனையால தவறான பொருட்களை வாங்கி நஷ்டமடையாதீங்க. நான் உங்க ஜெய். உலகத்துல வேளாண் ஆராய்ச்சியில 9வது இடத்துல இருக்கிற யூனிவர்சிட்டி ஆஃப் வெஸ்டர்ன் ஆஸ்திரேலியாவின் வேளாண் விஞ்ஞானி, இந்தியாவோட டாப் 10 அக்ரி பயோடெக் கம்பெனி பயோசக்சஸின் MD. அமெரிக்காலையும் Biosuccess நிறுவனத்தை வெற்றிகரமா நடத்திட்டு இருக்கேன். 2002ல இருந்து உலகம் பூராவும் 1 லட்சம் விவசாயிகளுக்கு மேல நிறைய லாபம் எடுக்க வச்சிருக்கேன். என்னோட ஆராய்ச்சியில உருவான அதிநவீன நானோ பயோடெக் 100% ஆர்கானிக் உரங்கள், மருந்துகள் குயிக்கா நல்ல ரிசல்ட் தரும். என்கிட்டயே நேரடியா வாங்குறதுனால விலையும் கம்மி. நடவுல இருந்து அறுவடை வரைக்கும் நான் உங்களுக்கு இலவச ஆலோசனையோட உரம், மருந்து ஷெட்யூல் போட்டு தரேன். விதை, மண்வளம், நீர், சந்தை, லாபம் உங்க கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர பல ரகசியங்கள், வழிமுறைகள் கத்துத்தர போறேன். என்னோட விவசாய முறை பேரறிவு விவசாயம், கான்சியஸ் ஃபார்மிங். நான் உருவாக்குறது விவசாயிகளை இல்ல, வெற்றி விவசாய தலைவர்களை. JAI AGRI LEADERS. வெளிநாட்டுல இருக்கிற விவசாய நண்பர்கள், இளைஞர்கள் அங்க இருந்துகிட்டே உங்க விவசாயத்தை இங்க செய்ய நான் உதவி செய்யறேன். 8754056983. உடனே JAI AGRI SCIENTIST சேவையில உங்க பேரை பதிவு செஞ்சு உறுப்பினராகுங்க.
உங்களுடைய அனைவரோட ஒத்துழைப்புடைங்க. இப்போ இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராம்க்கு வந்தது உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது, அப்படி இல்லை மற்றவங்களுக்கும் இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற தகவலை பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறவங்க உங்கள் ஃபீட்பேக்கை இங்கே வந்து சொல்லலாம்.
தொழு உரம் வந்து நான் மற்ற இதுக்கு போட்டிருக்கேன், மேட்டு வெள்ளாமைக்கு போட்டிருக்கேன்.
சார், ஒரு மரத்துக்கு எது எது போட்டீங்க, எவ்வளோ போட்டீங்க, சும்மா ரஃபா சொல்லுங்க.
பயோடைமண்ட் 400 கிராம், பயோஆக்சி 50 கிராம், பயோடெக்டின் 50 கிராம். இல்லை லிக்விடில் கொடுத்தாங்கன்னா pass legend supremo with bio oxy கூட 25 ml per tree ஒவ்வொன்றிலையும்
சும்மா மேலேயே அப்ளை பண்ணிடுறீங்க.
மேலே அப்ளை பண்ணுவேன்
இதோட தண்ணி கம்மியாக பிடிச்சிருக்குமா? தண்ணி பாய்க்கிறது
சார். ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் நான் ஒரு லைன் விட்றேங்க.
டெய்லி.
கிட்டத்தட்ட ஒரு 40 லிட்டர்ஸ் தான் வரும். 2 days once.
தண்ணி வந்து நல்ல இது நைஸ் வாட்டர்.
தண்ணி எங்களுக்கு ட்ரவுட் ஏரியா சார், அதனால் நான் ஒரே யூனிஃபார்மாக இருந்தது.
என்ன ஊர், என்ன ஏரியா?
பொள்ளாச்சி பக்கம் நேமம் நியர், நேமம் பக்கம்.
நெகமம். கேவிக்கு எம்எல்ஏ இருந்தார்.
ஆ ஆமாம்,
ஆமாம், அதே.
தண்ணி எவ்வளோ நாளைக்கு தான் ஊற்றுவீங்க?
2 days once.
3 days.
ட்ரிப்புங்களா வேற?
ட்ரிப்பு நான் ட்ரிப் பண்ணி 25 வருஷத்துக்கு மேலே ஆகுது.
ஏங்க, அவர் அவ்வளோ பெரிய தென்னந்தோப்பு வச்சிருக்காரு, அவ்வளவுக்கு தண்ணி பாயுது.
12 mm தான் இருக்கும் இல்லைங்களா?
உங்களது ட்ரவுட் ஏரியாங்கிறீங்க.
சொல்றதை மட்டும் கவனிங்க நீங்க.
அடுத்தவங்களை பற்றி நான் பேச விரும்பலைங்க. அவங்க அவங்க பாய்க்கிற மாதிரி நான் பார்க்கணும்னு நான் விரும்பலைங்க.
அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கு.
ஆ,
எனக்கு அது போதும்.
சார் 12 mm தானே போட்டிருப்பீங்க?
12 mm
12 லேட்டர் தானே?
Later 12 mm Tape 12.
12 லேட்டர்.
வேற என்ன கிராப் போட்டீங்க?
வாழைங்க, வெங்காயம் வச்சு எடுத்திருந்தேன்.
அதுலயும்
இங்கே நான் ஆஃபீஸ்லேயே கொடுத்துருந்தேன். ஒரு 6 மாதத்து வரைக்கும் கெடாமே இருந்தது.
வாழை என்ன ரகம் வச்சிருந்தீங்க?
சின்ன வெங்காயங்களா?
வாழை என்ன ரகம் வச்சிருந்தீங்க?
கற்பூரவள்ளி,
கற்பூரவள்ளிங்களா?
சின்ன வெங்காயம் தானே?
சின்ன வெங்காயம்.
சின்ன வெங்காயம்.
வேறு ஏதாவது ஒரு சந்தேகம் இருக்கு?
எவ்வளோ நாளாக யூஸ் பண்ணுறீங்க இது?
2010ல இருந்து.
10. அதுக்கு முன்னாடி
அதுக்கு முன்னால் நான் சாணி கிடைச்சா வச்சுக்குவேன், இல்லைன்னா ஒன்றும் இல்லைங்க.
டிசீஸ் எல்லாம் அட்டாக் ஆகுது இல்லைங்களா?
எல்லாமே ரிமூவ் ஆயிருக்கு.
ரிமூவ் ஆயிடுச்சு.
யூரியோஃபைடு இருந்தது, சருகு நோவு இருந்தது, சாறு வடிஞ்சிருந்தது, எல்லாமே இருக்குது. நீங்கள் நேரில் வந்தால் பார்த்துக்கலாம்.
இந்த உரம் வச்சதுக்கு
உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா நேரில் வந்து பாருங்க.
இந்த உரம் வச்சதுக்கு தான் சீக்கிரம் கம்மி ஆகிட்டுங்களா?
அதான் சொல்கிறேன், யூரியோஃபைடு இல்லை, சருகு மாடல் இருந்தது இல்லைங்களா, அது இல்லை, சாறு வடிகிறது நின்றுருக்கு.
சருவாயிருங்க. அதுக்கெல்லாம் வேற எந்த மருந்து யூஸ் பண்ண?
இல்லை, நான் எதுவுமே பண்ணலைங்க. இது மாத்திரம்
ஈல்டு குறைஞ்சிருக்குதுங்களா? கம்ப்ளீட்டாக
கம்ப்ளீட்டாக இல்லை. காயே தெளிவாக இருக்கு. 18.5 கிலோ வரும்.
அவுட்.
தேசி
வருஷத்துல உங்களுக்கு எவ்வளோ வருமானம் வருதுங்க?
சார். அதை பண்ணி நீங்கள் என்ன அந்த அளவுக்கு நீங்கள் எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை யூஸ் பண்ணுங்கள், நீங்கள் சொல்லுங்கள், அனுபவத்தில் சொல்லுங்கள். நான் சொன்னேன்னா என்ன நினைப்பீங்க, வருமா அப்படின்னு.
எங்கள்கிட்ட தண்ணி இல்லையே, தண்ணி இல்லாதனால தான் நாங்கள் கேட்குறோமே.
உங்கள் ஏரிக்கு நான் அதை சொல்ல விரும்பலை. தண்ணி என்னோட ட்ரவுட் ஏரியா சார். நீங்கள் வந்து பாருங்கள், ஒரு தடவை ஃபீல்டை பாருங்கள், எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள், அது மாதிரி பண்ணுங்கள். இல்லை அது லாபமா இல்லையான்னு நீங்கள் சொல்லணும். நான் சொல்கிறேன் எனக்கு நல்லா இருக்குது. நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்து நீங்கள் தான் சொல்லணும்.
மொத்தம் எத்தனை ஏக்கர் வச்சுருக்கீங்க?
1300 மரம் இருக்குதுங்க.
சரி.
7 ஏக்கர் வெறுங்காடு இருக்குங்க.
ஏக்கராவுக்கு எத்தனை மரங்க?
60 மரம்
அது 70 மரம் போடலாங்கிறாங்க.
சௌகரியம்.
கேட்குறாங்க, 70 மரம் போடலாங்கிறாங்க.
ஒரே
அக்ரி சொல்றாங்க. மரம் வந்து நம்ம வந்து
ஆமாங்க
சரி குமார் சார், மிக்க நன்றிங்க. அப்புறம் மிஸ்டர் குமார் சார் அவர்களுடைய தோப்பு தாங்க நம்மளுடைய மாடல் ஃபார்மாக நம்ம சொல்லிட்டு இருக்கோம். உங்களுக்கெல்லாம் நியூஸ் லெட்டர் வந்திருக்கும், இல்லைனாலும் பேக்கில் இருக்குங்க. அதில் அவருடைய தோப்பு எங்கே இருக்குது அப்படிங்கிறத காமிச்சிருக்கோம். நீங்கள் எப்போ போனாலும் அவருக்கு ஒரு ஃபோன் பண்ணிவிட்டு நீங்கள் போய் பார்க்கலாம், உங்களுக்கு டவுட் இருந்தால். அது மாதிரி பண்ணையாக பண்ணிட்டு இருக்கோங்க.
நான் போய் பார்க்குறேன். வாங்க, அடுத்த வாரம் வாங்க, வந்து பார்க்குறேன்.
வாங்க, ஃபோன் பண்ணிட்டு வாங்க.
ஆ
ஏன்னா எங்கேயாவது நான் வெளியே போயிருந்தா கூட நீங்கள் வர்றேன்னு சொன்னால் அந்த டைம் நான் சொல்லுவேன்.
நன்றிங்க சார்.
ஒரு 2 டேஸ்க்கு முன்னால் சொல்லுங்கள்.
ஓகே.
Thank you.
ஆமாம் சார்.
25 கிலோமீட்டர் சோமனூர் பக்கத்தில் இருக்கிறேன். எங்கள் ஏரியா ஃபுல்லாமே வந்து 500 ppm அந்த தண்ணி தான் நான் விவசாயம் இப்போ 2-3 வருஷமாக 2 வருஷத்துக்கு மேலே இதை வீட்டு வசதி தான் இது பண்ணிட்டு இருக்கேன். நான் 2010லேயே மெம்பர் ஆனேன். ஆனால் இருந்தாலும் மாப்பிள்ளை ஒரு விவசாயம் வந்து வெளியே போயிருக்கிறாங்க. அவர் எனக்கு பின்னாடி மெம்பர் ஆகி அவர் உபயோகப்படுத்துறதை பார்த்துட்டு தான் நான் 2 வருஷமாக உபயோகப்படுத்துகிறேன். எனக்கு இதுக்கு முன்னாடி வந்து ஒரு 1000 மரம் எனக்கு இப்போ ஆற்றுல வந்து 150 மரம் இருக்குங்க. ஒரு 350 மரம் வந்து இப்போ 3 வருஷம் மரம் இருக்கு. இப்போ 3 வருஷம் மரம் நான் ஆரம்பத்துலேருந்து இதாக தான் கொடுத்துட்டு இருக்கேன். இன்னும் எதுக்குமே நான் வந்து இந்த வண்டு தாக்குதல் இருக்கா, குருத்தாழைகள் இருக்கா, எதுக்குமே நான் எந்த கெமிக்கல் உரமும் கொடுக்கல. எல்லாருமே சொல்லுவாங்க குருத்தாழைகளுக்கு ப்ளூ காப்பர் கொடுங்க, மோனோகிராஃப் கொடுங்க, ஊற்றுங்க அப்படின்னாங்க. நான் இது வரைக்கும் எந்த ஒரு மரத்துக்குமே எதுவுமே கொடுக்கல. எல்லாமே பயோலேயே தான் கொடுத்துரு, இவங்க இதுலேயே தான் கொடுத்துருக்கேன். எந்த பிரச்சனையுமே இல்லை. ஏதோ 1-2 குருத்தாழைகள் வந்தது, இருந்தாலும் அது திருப்பி அதை ரிகவரி ஆயிடுச்சு. அப்புறம் ரெண்டாவது வந்து காய் உற்பத்தி அப்படித்தாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நமக்கு 100 காய் 120 காய் கூட வந்துட்டு இருந்தது. இந்த 2 வருஷம் நான் எல்லாம் ஒவ்வொரு கிராப்புக்கு காய் வைக்கும் போதும் நான் கணக்கு எழுதி வச்சு தான் பண்ணுறேன். ஒரு கிட்டத்தட்ட 130லேருந்து 140 காய் வந்துருக்கு, இப்போ இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ரொம்ப நன்றி.
காய் வெட்டுறது எல்லா வெட்டிலும் ஒரே மாதிரி விழுதுங்களா?
எப்படி எப்படி
ஒரு வருஷத்துக்கு நீங்க 6 தடவை வெட்டுறீங்களா, 8 தடவை வெட்டுறீங்களா காய்?
இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா எனக்கு ஆள் பிரச்சனையினால 5 தடவை தான் வெட்டிக்கிறாங்க. போன வருஷம் ஜூன் 12ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த வருஷம் ஜூன் 12ஆம் தேதி வரைக்கும் 5 தடவை தான் வெட்டிக்கிறாங்க.
5 தடவையுமே ஒரே மாதிரி விழுகுதுங்களா, கூட குறைச்சு விழுகுதா?
எப்படி
ஒரு வெட்டுங்களா இப்போ
இல்லை, எனக்கு ஆவரேஜ் நான் வந்து இந்த ஒரு 1 இயர் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக வந்து நான் டோட்டலாக எந்த காய் விழுந்துருக்கு ஆவரேஜ் பண்ணி பார்க்கும்போது எனக்கு 140 காய், 130 40லேருந்து 150 காய் வந்துருக்கு.
ஏன்னா கோடைக்காய் காலத்துக்காயின்னு சொல்லி
அது வந்து அது தெரிய என்னுடைய இது மரத்தில் வந்து அந்த உப்பு தண்ணி அதிகமாக இருக்கிறதுனால காய் பெருசு வருங்க, காய் வந்து சைஸ் வராது. அதனால சிறுசு வார காய் பார்த்தீங்கன்னா இப்போ 5000 காய் எனக்கு விழுது அப்படின்னா ஒரு 500 காய் 10% காய் வந்து சின்ன காய், 2 காய் ஒரு காய்ங்கிற கணக்கில் நாங்கள் சேல் பண்ண முடியாது. அந்த மாதிரி காய் சேர்த்து நான் சொல்கிறது கணக்கு
இல்லை சார், நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ இந்த இது வீட்டு அக்னி யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் இப்போ தோடக்காயினாக்க ஒரு 2000 காய் விழுதுன்னு வச்சுக்கிடுவோம். அதே இது காலத்து காயின்னா 1000 காய் தான் விழுதும்.
தென்னையில் வந்துங்க யூனிஃபார்மாக எல்லா மாதமும் ஒரே மாதிரி விழுகுன்னு சொல்ல முடியும்.
ஒரே மாதிரி.
ஒரு 6 மாதம் இல்லை,
அவர் என்கொயரி செய்யுங்க.
அதுதான்
சார், வீட்டு யூஸ் பண்றதுனால ஒரே மாதிரி வருதான்னு கேட்குறேன்.
ஒரே மாதிரி வராது
கண்டிப்பாக வராது. சீசனுக்கு தகுந்ததான் விடுது.
எப்பவுமே வந்துங்க. இன்னொன்று என்ன, இப்போ இந்த டைம்ல வெட்டுற காய் வந்து அதிகமான உற்பத்திக்கு அதிகமாக காய் விழுங்க. இன்னொன்று அடுத்த வெட்டு அதிகமாக வருங்க.
அன்சீசன்ல வந்து கம்மியாக தான் வரும்.
இனி அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் அக்டோபர் நவம்பர் எல்லாம் போயிட்டீங்கன்னா கம்மியாகிட்டே தான் வரும். ஜனவரி பிப்ரவரி பார்த்தீங்கன்னா ரொம்ப லோவாயிடும்.
ஒரே மாதிரி ஈல்டு எப்பவுமே வராது. 6 மாதம் நல்லா இருக்கும், 6 மாதம் கம்மியாக இருக்கும்.
ஆக்சுவலாக வந்து எப்படி தெரியுங்களா, காய் பாலை வெடிக்கிறதே வந்து 20 நாளைக்கு நாம் நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், 20 நாளுக்கு ஒரு பாலை வெடிக்கும். நாம் ஒரு தடவை பார்த்தீங்கன்னா ஒரு கொலை போடுவோம், ரெண்டாவது டைம் பார்த்தீங்கன்னா 2 கொலை போடுவோம். அப்போ 40வது நாள் ஒரு கொலை இருக்காது, 40வது நாள் ஒரு கொலை இருக்கு. அதை வச்சு தான் நம்ம கணக்கு பண்ணி போடுவோம். அது கரெக்டாக பார்த்தீங்கன்னா 21 நாள் கிட்ட இளநீக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா 22 நாள்லேருந்து 24 நாளுக்குள்ள பாலை வெடிக்கும். 28 பாலை வரும் ஒரு வருஷத்துல. இதெல்லாம் வந்து நான் கால்குலேஷன் பண்ணி எனக்கு அனுபவப்பட்டவங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டது ஒன்று, நானும் நேரில் பார்த்தேன்.
அதில் எப்படின்னா லைனு கொடுத்தோம்னா 30 நாளுக்கு ஒருக்கா இறக்கிடலாம்.
வருஷம் மாசம் ஒரு பாலை தானே விடும்.
மாசம் ஒரு பாலைங்கிறது நாம கணக்கு வச்சிருக்கிறது அப்படிங்க.
மாசம் ஒரு பாலை தான். இல்ல இல்ல இல்ல, ஆக்சுவலா ஒரே ஒரு பாலை தான் விடும்.
லட்சம் நீங்க நல்லா அதுதான் நான் சொல்றேன்.
ரெண்டு பாலையெல்லாம் விடாது.
என்னங்க, மாசம் 2 பாலை நான் சொல்றீங்க.
ரெண்டு பாலையெல்லாம் விடாது மாசத்துக்கு. வருஷம் 12 தானே.
24 நாளைக்கு ஒரு பாலை வெடிக்குங்க. 24 நாளைக்கு ஒரு பாலை நீங்க கால்குலேஷன் பண்ணி பாருங்க. நாம வந்து இல்ல நாம வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, நாம ஜனநாயகமும் அந்த காலத்துல சொன்னதை தெரிஞ்சுக்கிட்டே நம்ம மாசம் ஒரு பாலை மாசம் ஒரு மட்டை அதான் கணக்கு பண்ணிட்டு வர்றோம்.
கேள்விப்பட்டது அது.
ஆக்சுவலா அப்படி இல்லை. இன்னும் கூட இப்ப நம்ம நான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி ரொம்ப அனுபவப்பட்ட ஒரு விவசாயியோட பேசலாம். அவர் கரெக்டா சொன்னாரு, நீங்க நான் ஒரு தடவை பார்த்தீங்கன்னா ஒரு கொலை வெட்டுவீங்க, ரெண்டு தடவை ரெண்டாவது தடவை பார்த்தீங்கன்னா 2 கொலை காய் போடுவீங்க. அது எப்படி வருதுன்னா 40வது நாளுக்கு ஒரு கொலை பாலை வெடிக்கி, அது மாதிரி நீங்க வருஷத்துல 6 தடவையிலிருந்து 7 தடவை கூட காய் போடலாம். அவர் சொல்றது 100க்கு 100 உண்மை. அதெல்லாம் அனுபவம். அவங்க பார்த்து அனுபவப்பட்டதை அவங்க கரெக்டா சொல்றாங்க.
வந்துட்டு வச்சுக்கோங்க.
இல்லை, வேஷம் வெட்டும் போது சேர்த்து போடுறோம் இல்லைங்களா? அதான் வேஷம் வெட்டும் போது சேர்த்து போடுறோம் இல்லைங்களா?
ஆமாம்,
ஏன்னா ஆமாம்மா.
இது வந்து.
உங்களுக்கு லைன் போயிட்டுனா 30 நாளைக்கு ஒரு தடவை இறக்கிடலாம். அதே கொப்பரை இந்த மாதிரி வரும்போது 45 நாள் இருந்து 60 நாள் வரைக்கும் வரும். அப்போ அந்த மாதிரி வரும்போதுங்க கொஞ்சம் வேரியேஷன் வரதான்.
வேரியேஷன். ரொம்ப நன்றிங்க.